தற்போது திருச்சி ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய நமது செய்தியாளர் அருண் அங்கு என்ன மாதிரியான கோரிக்கைகளை சுற்றுலா பயணிகள் வைக்கிறார்கள் என்று கேட்கலாம். அருண், சொல்லுங்க, அங்க வரக்கூடியவர்கள் என்ன மாதிரியான கோரிக்கைகளை வைக்கிறாங்க?
சுகிதா, இப்போ நம்ம இந்த செய்தி தொகுப்பில் பார்த்தது தான் வந்து திருச்சி மாவட்டம் என்றாலே மிகப்பெரிய சிறந்த ஒரு மாவட்டமாக தான் விளங்கி கொண்டிருக்கிறது. சுற்றுலா தலத்துக்கும் சரி, அது ஆன்மீக தலத்துக்கும் சரி சிறந்து விளங்கக்கூடிய ஒரு மாவட்டம் இது. இந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சுற்றுலா தலத்திற்கான எந்த ஒரு அடிப்படை வசதியுமே இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் செய்தி தொகுப்பில் பார்த்தது போல இங்கே எந்த விதமான ஒரு அடிப்படை வசதி, குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் கழிவு வசதிகளும் வந்து எதுவும் செய்யவில்லை தான் இப்போது இவங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. இப்போ சில சுற்றுலா பயணிகள் நம்ம இருக்காங்க, சமூக ஆர்வலர்கள் இருக்காங்க, கேட்கலாம். சார் சொல்லுங்கள் சார், இப்போது நேற்று வந்து செய்தி கலாய்வு செய்தோம் அப்படின்றப்போ நீங்களும் கூட வந்திருந்தீங்க. அப்படின்றப்போ இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் வந்து எந்த மாதிரி சூழல் நிலவுது, இந்த சுற்றுலா தலத்திற்கு ஏற்ற மாதிரி ஒரு சூழல் இருக்கா?
இப்போ இது வந்து ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயில் வந்து உலக பிரசித்தி பெற்ற ஒரு பகுதி. இந்த பகுதியில் வந்து விழாக்காலங்கள் மட்டும் இல்லாமல் பொதுவாகவே வெளிநாட்டு சுற்றுலாவிலேருந்து நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் பொதுவாக வந்து போகக்கூடிய ஒரு பகுதியாக இருக்குது. இங்கே பெரும்பாலும் முக்கியமான பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா போக்குவரத்து போக்குவரத்து நெரிசல் வந்து அதிகமாக இருக்குது. அதனால் வரக்கூடிய வாகனங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ பால வேலைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால பெரும்பாலும் வந்து போக்குவரத்து நெருக்கடி ஏற்படுது. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த சுற்றுலா பயணிகள் வரக்கூடிய பகுதிகளில் ஒரு சுகாதாரமான ஒரு நிலை இருக்கான்னு பார்த்தோன்னா அது ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா விழா காலங்களில் மட்டும்தான் அந்த மான அடிப்படை தேவைகள்லாம் வந்து பூர்த்தி பண்ணப்படுது. மற்ற நாட்களில் வந்து பொதுவாகவே வந்து அது கேள்விக்குறியாக தான் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நாதர்ஷா பள்ளிவாசலாக இருக்கட்டும், லூர்தன்னை கோயிலாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து நூறாண்டுகள் பழமையான கோயில், மலைக்கோட்டை உச்சி பிள்ளையார் கோயில், இப்படி பிரசித்தி பெற்ற ஒரு ஆன்மீக தலத்தோட முக்கொம்பு, கல்லணைன்னு இந்த பகுதிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சுற்றுலா தலமாக இருக்குது. அதே போல் நம்மளுடைய நகர பகுதியிலேருந்து புறநகர் பகுதி எடுத்துக்கிட்டிங்கன்னா வயலூர், சோமரசம்பேட்டை, துவாரங்குறிச்சி, விராலிமலை பகுதியில் மயில்கள் அதிகமாக இருக்குது. அந்த மயில்கள் எல்லாமே பாதுகாக்கிறதுக்கு உண்டான ஒரு சரணாலயம் ஏற்படுத்தியிருந்தால் அது வந்து இன்றைக்கி நகர பகுதிகளில் வந்து இறப்பறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிருக்கும். அதனால் அரசாங்கம் வந்து முழுவதுமாக கருத்தில் கொண்டு இந்த மாதிரி இந்த மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாமே மேம்படுத்தி அங்கே வந்து அடர்த்தியான காடுகளை வந்து வளர்த்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வன உயிரினங்களை பாதுகாக்கணும். அதே போல் ஒரு வன சரணாலயம் கொண்டு வந்தால் திருச்சி மக்கள் மட்டும் இல்லை, அண்டை மாவட்டத்தை சார்ந்து இருக்கக்கூடிய பல மக்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும்.
ஆன்மீக தலம் வந்து சுற்றி பார்க்கும்போது எல்லா பகுதியிலும் கோயில்கள் தான் தென்படுது. அப்படின்றப்போ இந்த வருகுல இந்த சுற்றுலா பயணிகள் வந்து ஏறக்குறைய ஒரு வருஷத்துக்கு வந்து முப்பத்தஞ்சு லட்சம் பேர் வரதா சொல்றாங்க. இதெல்லாம் நூறு கோடி வர்த்தகமானது தற்போது நிலவிட்டு இருக்கு அப்படிங்கிறது சுற்றுலா தரப்பினுடைய துறையுடைய செய்தியாக இருக்கு. அப்படின்றப்போ அதற்கு என்ன மாதிரி ஏற்பாடு செஞ்சிருக்காங்க? ஒரு கழிப்பிட வசதி கூட இல்லாமல் நிறைய கோயில்கள் வந்து காட்சியளிக்குது, ஒரு தங்கு இடம் இல்லாமல் காட்சியளிக்குது. அப்படின்றப்போ எப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கு? சுற்றுலா பயணிகளுடைய ஏமாற்றம் எந்த அளவுக்கு?
நிச்சயமாக அதில் வந்து முக்கியமாக சொல்லணும்னா இந்த தங்கும் விடுதிகள் வந்து தனியார் சார்ந்த விடுதிகள் எல்லாமே ஓரளவுக்கு பராமரிக்கிறாங்க. மாநகராட்சி உட்பட்டு இருக்கக்கூடியது எல்லாமே வந்து பொதுவாகவே வந்து ஒரு விழாக்காலங்களில் வந்து அதோட பராமரிப்புகள் இருக்குது. இப்போ இந்த பகுதியில் வந்து போக்குவரத்து நெருக்கடி அதிகமாக இருக்குது. இப்போ ஏற்கனவே இந்த மோனோ ரயில் திட்டம், மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு வந்து திருச்சியோட வந்து பேர் ஆய்வில் இருந்தது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த போக்குவரத்து நெருக்கடியும் இந்த மாதிரியான சுகாதார இதெல்லாமே சீர்கேடு எல்லாமே தடுக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகளை ஆராய்ந்து அதுக்கு வந்து உடனடியாக தீர்வு ஏற்படணும். ஏன்னா இப்போ இன்றைக்கி தொடர்ந்து வாகன எண்ணிக்கைகள் அதிகமாக இருக்குது. சுற்றுலா தலன்றதுனால இப்போ ஒரு வழி பாதையாக இருக்குது, இரு வழி பாதையாக இருந்த பகுதி இப்போ ஒரு வழி பாதையாக மாற்றப்பட்டதுனால பெரும் நோ போக்குவரத்து நெருக்கடி இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த சுகாதார சீர்கேடு வந்து இப்போ ப வெளியில் வந்து சு ஒரு சரியான முறையில் வந்து கழிப்பிட வசதிகள் இல்லை, தண்ணீர் சரியான முறையில் வர்றதில்லை, அதே போல் குப்பைகள் வந்து பகுதிகளில் போடப்படுது. இதெல்லாம் தொடர்ந்து வந்து கண்காணித்து அதை எல்லாமே வந்து தடுத்தாலே இந்த சுற்றுச்சூழல் பகுதி வந்து பெரும் அளவுக்கு சுகாதாரத்தோடு இருக்கும். போக்குவரத்துக்கு முக்கியமான ஒரு முக்கியத்துவம் கொடுத்து தீர்க்கணும்.
இப்போ இப்போ இந்த சுற்றுலா பயணிகள் வந்து போவதற்காக என்ன மாதிரி ஏற்பாடுகள் வேணும் அப்படிங்கிறது உங்களுடைய கோரிக்கையாக இருக்குது?
முக்கியமாக வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த முகம் சுளிக்கக்கூடிய வகையில் வந்து வெளியில் இப்போ வந்து சிறுநீர் கழிக்கிறது இந்த மாதிரி இதெல்லாமே வந்து மாநகராட்சியோட ஊழியர்களை வந்து நியமித்து இதை தொடர்ந்து கண்காணிக்கணும். அப்படி வந்து பொது இடங்களில் வந்து சிறுநீர் கழிக்கக்கூடிய நபர்களுக்கு கடுமையான அபராதம் விதிக்கணும். அதற்கு மாற்று ஏற்பாடாக இங்கே இருக்கக்கூடிய கழிப்பிடங்கள் எல்லாமே பராமரித்து அதில் வந்து எந்தவித சுகாதார சீர்கேடும் இல்லாத வகையில் தொடர்ந்து அதை வந்து நல்லபடியாக பராமரித்தாலே இந்த மாதிரியான சீரழிவு இருக்கிறது. அதே போல் இந்த மோனோவோ இல்லைன்னா மெட்ரோ ரயில் திட்டத்தை இங்கே கொண்டு வந்து இந்த ஆன்மீக தலத்தை எல்லாமே நகரப்பகுதிக்குள்ளே இணைச்சா பெரும்பாலான போக்குவரத்து நெருக்கடிக்கு வந்து ஒரு தீர்வு கிடைக்கும்.
இதை இப்போ இவங்க சொன்னதை இங்கே கேட்டிருப்பீங்க. இந்த சமூக ஆர்வலருடைய கருத்து வந்து இந்த முதல் முதல் கட்டமாக வந்து இது சுற்றுலாத்தலத்துக்கு அடிப்படை வசதிகள் தான் வந்து முக்கியமாக சொல்கிறாங்க. இந்த அடிப்படையில் இருந்தால் மட்டுமே முதல் கட்டமாக இதை செயல்படுத்த முடியுங்கிறது எங்களுடைய கருத்தாக இருக்குது. இந்த சமயபுரம் மாரியம்மன் கோயிலை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கு அனைத்திற்குமே பணம் வசூலிக்கக்கூடிய ஒரு அவலமான நிலை தான் அந்த பகுதியில் காட்சியளிப்பதாகவும் சமூக ஆர்வலருடைய கருத்தாக இருக்கிறது. சுஜிதா.